தளிர் மறைக்கல்வி, மோசே பெற்ற வியத்தகு ஆற்றல்.
தளிர் மறைக்கல்வி.
ஹாய் குட்டீஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாம நம்மளோட தொடர் மறைக்கல்வியில இஸ்ரேல் மக்கள் அடிமைத்தனத்திலிருந்து மீட்க மோசேய இறைவன் எப்படி தயார் செஞ்சாருன்னு தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். மோசேயோட பிறப்பு, கடவுள் அவர் அழைச்சதை பத்தி தான் நாம பார்த்தோம். இன்னைக்கு அவருக்கு கடவுள் கொடுத்த பலவிதமான ஆற்றல்கள் பத்தி தான் பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி போன வாரம் கேட்கப்பட்ட கேள்விக்கு சரியா பதில் எழுதுனது யாருன்னு பார்க்கலாமா? மோசே எந்த இடத்துல கடவுளால எப்படி அழைக்கப்பட்டார்னு கேட்கப்பட்ட கேள்விக்கு ஓரேபு மலையில நெருப்பு வடிவத்துலன்னு சரியா பதில் எழுதுனது பாளையங்கோட்டை டிஆர் டேனியல். அவங்களுக்கு Amen வலையொலி சார்பா சிறப்பான வாழ்த்துக்கள். இப்போ இந்த வாரத்துக்கான மறைக்கல்வி என்னன்னு பார்க்கலாமா? மோசேக்கு கடவுள் நெருப்பு வடிவத்துல காட்சி கொடுத்து அவர் இஸ்ரேல் மக்களை மீட்க எகிப்துக்கு போக சொன்னாராம். மோசேக்கு பயம். அதனால அவர் கடவுள்கிட்ட நிறைய கேள்வி கேட்க ஆரம்பிச்சாராம். நான் போய் இப்படி சொன்னா அந்த மன்னன் என்னைய நம்ப மாட்டான், கடவுள் எனக்கு காட்சி கொடுக்கலன்னு சொல்வான், நான் என்ன பண்ணேன்னு கேட்டாராம். உடனே கடவுள் உன் கையில இருக்கிற கம்பை கீழே போடு, அது பாம்பா மாறும். மறுபடியும் அதை நீ கீழே இருந்து உன் கையில எடுத்தா அது கம்பா மாறும்னு சொன்னாராம். மோசேயும் அது மாதிரியே பண்ணாராம். கம்பு பாம்பா மாறிடுச்சு. இது கடவுள் தந்த அடையாளமா பார்வோன் மன்னன் கிட்ட சொல்லுன்னு சொன்னாராம் கடவுள். அது மட்டும் இல்லாம இன்னொரு ஒரு ஆற்றலையும் கொடுத்தாராம். உன்னோட ஆடைக்குள்ள கையை விட்டு வெளியே எடு, அப்போ உன் கை தொழுநோயுள்ள கையா மாறும். மறுபடியும் உள்ள விட்டு வெளியே எடுத்தா அது நல்ல கையா மாறிடும். இதையும் கடவுள் உனக்கு தந்த அடையாளமாக அரசன் கிட்ட காமின்னு சொன்னாராம். எகிப்துல ஓடுற நீளமான நைல் நதி நீரை மோந்து தரையில கொட்டுனா அது ரத்தமா மாறிடும். மற்ற ரெண்டு அருஞ்சல்களையும் அரசன் நம்பலனாலும் கடைசியா இதை செஞ்சா அவன் கட்டாயம் நம்புவான் அப்படின்னு சொன்னாராம். அவனும் ஆனாலும் மோசேக்கு பயம் போகவே இல்லையாம். அவர் கடவுள்கிட்ட எனக்கு திக்குவாய், என்னால சரியா பேச முடியாது அப்படின்னு சொன்னாராம். அதுக்கு கடவுள், மனிதனுக்கு வாய் அமைத்தவர் யார்? அவனை ஊமையாக அல்லது செவிடாக அல்லது பார்வையுள்ளவனாக அல்லது குருடனாக வைப்பவன் யார்?
ஆண்டவராகிய நான் தானே. அதனால இப்பவே நீ பார்வோன் மன்னன் கிட்ட போ, நானே உன் நாவில் இருப்பேன், நீ பேச வேண்டியதை உனக்கு கற்பிப்பேன் அப்படின்னு சொன்னாராம். அதுக்கு மோசே, இல்ல ஆண்டவரே, என்னை விட தகுதியான வேற ஒரு ஆளை நீங்க போக சொல்லுங்க அப்படின்னு சொன்னாராம். ஆனா கடவுள், இல்ல நீ தான் போகணும், உனக்கு துணையா உன்னோட சகோதரன் ஆரோன் உன் கூட வருவார், உனக்கு துணையா இருப்பார் அப்படின்னு சொன்னாராம். ஆரோன் நல்லா பேசக்கூடியவன், நீ அவங்கிட்ட பேசி என் வார்த்தைகளை அவங்கிட்ட சொல்லு, நான் உங்க ரெண்டு பேர் கூடயும் இருப்பேன் அப்படின்னு கடவுள் சொன்னாராம். அதுபடியே மோசே ஆரோன் ஆரோனை போய் பார்த்து அவர் கூட சேர்ந்து எகிப்துக்கு போக நினைச்சாராம். இதோட இந்த வார மறைக்கல்வியை முடிச்சுக்கலாம். கடவுள் நம்ம வழியா ஒரு வேலை செய்யணும்னு நினைச்சார்னா கண்டிப்பா அதை செய்வார். மோசே கடவுள் கொடுத்த வேலையிலிருந்து எப்படியாவது தப்பிக்கணும்னு நினைச்சாராம். ஆனா கடவுள் அவருக்கு ஏராளமான ஆற்றலை கொடுத்து அவர் அங்க அனுப்பி வச்சாராம். அது மாதிரி நாமளும் கடவுளால ஒரு வேலை செய்ய அழைக்கப்பட்டு இருக்கோம்னா அதுல இருந்து நம்ம வெளியே வரணும். அதை செய்யக்கூடாதுன்னு நினைச்சாலும் கடவுள் அந்த வேலையை நம்மளை செய்ய வச்சு கட்டாயமா செய்வாராம். நாம அவர் சொல்றபடியெல்லாம் செய்யணும். அவர் நமக்கு சரியான வழியை காட்டுவாரு. சரியா குட்டீஸ்? இப்போ இந்த வாரத்துக்கான கேள்வி, எகிப்து மன்னன் கிட்ட போறதுக்கு மோசே கூட கடவுள் யார அனுப்பி வச்சார்? இன்னொருத்தர் கேட்கிறேன், எகிப்து மன்னன் கிட்ட போறதுக்கு மோசே கூட கடவுள் யார அனுப்பி வச்சார்? சரியான பதிலை கமெண்ட்ல எழுதுங்க. மீண்டும் அடுத்த வாரம் வேறொரு நல்ல கருத்தோட உங்களை வந்து சந்திக்கிறேன். Bye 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 bye.